வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர் கியர் மான்காவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோ போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கை கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம கிரிட் இருக்கால இந்த சைரன் கீ நம்ம காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக நம்ம கிரிட்டுமே கிளம்பி போயிருப்பான். ஆக்சுவலா ஏற்கனவே ஓவர் கியர் கில்டு மெம்பர்ஸ் போயிருப்பாங்க. இருந்தாலும் அவங்க போயிருந்தாலும் அந்த சப்போர்ட் பத்தி இருக்காது. ஏன்னா இந்த பிளட் கார்னிவல் கில்ட சேர்ந்த நிறைய பேர் இங்க வந்திருப்பாங்க. அதுலயே முக்கியமா Black and white twin sisters ரெண்டு பேர் இருப்பாங்க. இதுல இந்த பிளாக்க சமாளிக்கிறதுக்கே நம்ம இஃபிமினா ரொம்ப கஷ்டப்படுவா. அதுலயே முக்கியமா அந்த ஒயிட் இருக்கால, இவன் நம்ம கிராவலோட லெவல்ல இருப்பானா. சோ வேற வழியே இல்லாம நம்ம கிரிட்டே வர வேண்டியதா போயிரும். இப்ப நம்ம கிரிட்டுமே உள்ள வந்த உடனே நேரா நம்ம இஃபிமினாவை காப்பாத்துறதுக்காக அந்த பிளாக் கூட சண்டை போடுறதுக்காக போயிருவா. இதோட தான் போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சது. இப்ப இந்த பிளாக் இருக்கால நம்ம கிரிட் கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடணும் அப்படின்னு தான் ட்ரை பண்ணுவா. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கிரிட் நம்ம கிராவல் மாதிரி கால்குலேட் பண்ற ஆள் கிடையாது. இதுவா இருந்தாலும் மோதி பாத்திரலாம்னு நினைக்கிறவன். அந்த ஒரு காரணத்தினால நம்ம பிளாக் எவ்வளவுதான் திரும்பி திரும்பி சண்டை போட வந்தாலும் நம்ம கிரிட் திரும்பி திரும்பி சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பா. அதனால இங்க இருந்து தப்பிச்சு போகணும்னு ட்ரை பண்ணுவா. ஆனா நம்ம கிரிட் அப்படியே விட்டுருவானா என்ன, திருப்பி அவளை அட்டாக் பண்ணும் அப்படின்றதுக்காக நம்ம கிரிட் ட்ரை பண்ணுவா. அப்ப இவள்கிட்ட இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத பாக்கணுன்றதுக்காக பிளாக்ஹீத்தோட ஐஸ் வச்சு செக் பண்ணுவா. அப்படி செக் பண்ணும்போது தான் அவளோட ஐட்டம்ஸ் மூலமா அவ திரும்பி ரெஸ்ட்ரிக்ட் ஆக மாட்டா அப்படின்றது தெரிய வரும். அதாவது அவ திரும்பி திரும்பி உயிரோட வந்துகிட்டே இருக்கால, அதுக்கான காரணம் அவளோட ஐட்டம்ஸ் கிடையாது. அப்படின்னா இதுக்கான முக்கியமான காரணம் அந்த கிளாஸா தான் இருக்கணும். இவன் வச்சிருக்கிற கிளாஸ்க்கு கண்டிப்பா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு ஓபியான கிளாஸ் அப்படியே எல்லாம் விட்டு வைக்க மாட்டானுங்க. இருந்தாலும் இது லெஜெண்டரியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பா. சோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆளை சீக்கிரமா தோக்கடிக்கணும்ல, அதுக்காக நம்ம கிரிட் வேகமா ஜம்ப் பண்ணி போய் அவனோட பிள்ளைகளை லிங்க் யூஸ் பண்ணுவா. அந்த ஒரு அட்டாச்சே அவ செத்துருவா. இருந்தாலும் அவ சிரிச்சுக்கிட்டு இருப்பா. அதுக்கான காரணம் அவ திருப்பி ரிப்பீட் போட்டு வரப்போறா அப்படின்னு. சோ அப்படி நான் அவளோட உண்மையான பாடியை சீக்கிரமா கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம கிரிட்டுமே அவனோட மேஜிக் டிடெக்ஷனை யூஸ் பண்ணுவா. அதை யூஸ் பண்ண உடனே தான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் எந்த அளவுக்கு மோசமா இருக்கு அப்படின்றது நம்ம கிரிட்டுக்கு தெரிய வரும். ஏன் அப்படின்னா ஏற்கனவே இந்த வாட்டர் கிளான சேர்ந்தவங்க நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. சோ அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலையை தான் இந்த பிளாக் கார்னிவல் ஏற்படுத்தி இருக்காங்க. இப்போதைக்கு இந்த சுச்சுவேஷன்ல எல்லாருமே தப்பிச்சு ஓட தான் ட்ரை பண்ணுவாங்க. ஆனா ஒரே ஒரு பீஸ் மட்டும் ஆப்போசிட் டைரக்ஷன்ல ஓடிக்கிட்டு இருக்கும். அது யார் அப்படின்றது நம்ம கிரிட்டுக்கு எக்ஸாக்டா தெரியாது. அவனோட மேஜிக் டிடெக்ஷன் அந்த ஒரு லெவல்ல இல்ல. சோ அதனால அது யார் அப்படின்றது தெரியலனாலுமே நம்ம கிரிட்டுக்கு அது கண்டிப்பா அந்த பிளாக்கா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்டிங்க்ட் சொல்லும். சோ அந்த ஒரு காரணத்தினால நம்ம கிரிட் அங்க போய் இறங்குவா. அப்பதான் இந்த பிளாக் உண்மையிலே எப்படி இருப்பா அப்படின்றது நம்ம கிரிட்டுக்கு தெரிய வரும். இந்த பிளாக் பாக்குறதுக்கு ஒரு மாதிரி நோஞ்சா மாதிரி தான் இருப்பா. இப்பதான் இவளோட கிளாஸ் என்ன அப்படின்றத சொல்லுவாங்க. ஆக்சுவலா ஒரு இல்யூஷனிஸ்ட். இந்த இல்யூஷனிஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணுவாங்க. அது ஒரு மனுஷனா இருக்கலாம், ஒரு பிளேஸா இருக்கலாம், இல்ல ஒரு ஆப்ஜெக்டா இருக்கலாம். சோ எந்த மாதிரியான இல்யூஷன் வேணாலும் உங்களால கிரியேட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம அந்த ஒரு இல்யூஷன் எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் உங்களால முடிவு பண்ண முடியும். ஆக்சுவலா இப்போ உருவாக்குனால இவளோட க்ளோன் திருப்பி திருப்பி ரிசெட் ஆயிட்டு வந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி எந்த ஒரு பவர் வேணாலும் அந்த க்ளோனுக்கு கொடுக்க முடியும். அந்த க்ளோனை கண்ட்ரோலும் பண்ண முடியும். இருந்தாலும் நம்ம கிட்ட நேர்ல பார்த்த உடனே அந்த பக்கமா தலையை திருப்பிக்கிறோம். ஆக்சுவலா நம்ம கிட்ட பார்த்த உடனே லைட்டா பயப்படும். அதுக்கு மத்தவங்களை நேர்ல பாக்குறதுக்கு சுத்தமா பிடிக்காது போல. என்னடா இதுக்கு பிடிக்காதுனாலும் நம்ம கிட்ட சும்மா விட்டுவானா? பிடிச்சாலும் சரி பிடிக்காதனாலும் சரி இவளை கண்டிப்பா காலி பண்ணியே ஆகணும். ஏன்னா இவ யுஃபிமியா மேல கை வச்சிருக்கா. சோ அதுக்காகவே இவளை கொல்லணும்னு முடிவு பண்ணிடுவா நம்ம கிரிட். ஆக்சுவலா இந்த ஒரு ஸ்டேட்ல ஆக்சுவலா இவ ஏற்கனவே நிறைய பேரை கொண்டிருக்கால, இந்த ஒரு ஸ்டேட்ல அவ இறந்து போனா அப்படின்னா இவளுக்கு ஒரு பெனால்டி கொடுத்துரும் இந்த கேம். அது என்ன அப்படின்னா இவளோட ஒரு முக்கியமான ஐட்டம் அவ டிரா பண்ண வேண்டியதா இருக்கும். அந்த ஐட்டம் மொத்தமா இவ கையை விட்டு போயிரும். சோ அது நடக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா தான் சாகக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம கிரிட் கூட சண்டை போடணும் அப்படின்னு சொல்லி இவ்வளவு முடிவு பண்ணுவா. அதுக்காக இல்யூஷன் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு ஒண்ணு பண்ணுவா. அதாவது அந்த இல்யூஷனை தன்னோட பாடியோட கம்பைன் பண்றது. ஏன்னா அவளோட ரியல் பாடியை வச்சு சண்டை போட முடியாதுல, அதனால இல்யூஷன் அவ கூட சேர்த்து அதை வச்சு நம்ம கிட்ட சண்டை போடணும் ட்ரை பண்ணுவா. இப்போ ஒரு பெரிய மேஜிக் அட்டாக்கை யூஸ் பண்ணுவா. ஆனா இந்த ஒரு மேஜிக் அட்டாக் தன்னை ஒண்ணுமே பண்ணாதுன்றதுனால நம்ம கிட்ட அசால்ட்டா த்ரீ லேயர்ஸ் வச்சு சமாளிச்சிருவா. அந்த ஒரு மேஜிக் அட்டாக் வெறும் டிஸ்ட்ராக்ஷன் மட்டும் தான். டக்குனு உண்மையான அட்டாக்க பின்னாடி இருந்து எடுத்துட்டு வருவா. தன்னோட ஸ்வாட வச்சு நம்ம கிரிட்டோட கழுத்தை வெட்டுறதுக்காக வந்துருவா. ஆக்சுவலா பின்னாடி இருந்து அந்த அட்டாக் வந்து நம்ம கிரிட் மேல பட்டிருக்கணும். ஆனா நம்ம கிரிட் அந்த அட்டாக்ல இருந்து தப்பிச்சிருவா. எப்படி தெரியுமா? டக்குன்னு தன்னோட தலையை கீழே குனிஞ்சிருவா. எப்படி பண்ணா அப்படின்றது அவனுக்கே தெரியாது, அவளுக்கும் புரியாது. ஆனா அதை பண்ணதுக்கான காரணம் அந்த டைமண்ட் கேப்சூல். ஆக்சுவலா டைமண்ட் கேப்சூல்ல அசிமுலேஷன் ரேட் அதிகமா இருக்கும்ன்றத நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்ல. சோ அதை வச்சுதான் நம்ம கிரிட் ரியல் லைஃப்ல மூவ் ஆகிற மாதிரியே மூவ் ஆகிறான். சோ அவனுக்கு யோசிச்ச உடனே டக்குனு அவனோட பாடி மூவ் ஆயிடுச்சு. அதை வச்சுதான் இந்த ஒரு அட்டாக்ல இருந்து தப்பிச்சிருக்கான். நம்ம கிரிட் அதுல இருந்து தப்பிச்ச உடனே டக்குனு லிங்க் கில் வேவை யூஸ் பண்ணுவான். அந்த ஒரு அட்டாக் அவன் மேல டேரக்டா பண்றோம். இருந்தாலும் திரும்பி நம்ம கிரிட் அட்டாக் பண்ணும் அப்படின்றதுக்காக வருவா. ஏன் அப்படின்னா இவ்வளவு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணிருக்கா அப்படின்னா ஒரு சின்ன டிலே இருக்கணும்ல அடுத்த அட்டாக்கை யூஸ் பண்றதுக்கு. அந்த ஒரு டிலேவை யூஸ் பண்ணி நம்ம கிரிட்டை காலி பண்ணிடலாம் நினைப்பா. ஆனா நம்ம கிரிட்டு கிட்ட அந்த மாதிரி டிலே எல்லாம் கிடையாது. நம்ம அடுத்த அட்டாக்கை மறுபடியும் யூஸ் பண்ணுவா. அதுதான் பின்னக்கல் கில். சோ பின்னக்கல் கில்ல யூஸ் பண்ணி அசால்ட்டா காலி பண்ணிடுவான். அந்த பிளாக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. ஆனா நம்ம ஹீரோ இப்படின்றதுக்குள்ள காலி பண்ணிட்டான். இதுக்கான ஒரு முக்கியமான காரணம் இப்போ நம்ம ஹீரோ அந்த புது கேப்சூல யூஸ் பண்றான்ல, சோ அதனாலதான் இந்த அளவுக்கு அவன் வேக வேகமா சண்டை போடுறான். அது மட்டும் இல்லாம அவன் ஒரு நொட்டோரியஸான பிளேயர், அதாவது ஒரு ஈவினான பிளேயர் தான் காலி பண்ணியிருக்கான். இந்த பிளாக் அண்ட் ஒயிட் இவங்க எல்லாருமே நிறைய பேர் கொண்டு இருக்காங்கல்ல. சோ அந்த ஒரு காரணத்தினால நம்ம ஹீரோ இவ்வளவு கொண்டதுனால நம்ம ஹீரோட ரெப்புடேஷன் இன்க்ரீஸ் ஆகுறது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோக்கு இன்னொரு ஒரு முக்கியமான நல்ல விஷயமும் நடந்திருக்கும். அது என்ன அப்படின்னா இன்டர்நேஷனல் காம்படிஷன்ல இருந்தே ஒரு விஷயம் முக்கியமான விஷயத்தை பண்ணணும் பண்ணணும் யோசிச்சுக்கிட்டே இருந்தா இப்போ அது ஒரு வழியா கம்ப்ளீட் பண்ணிருப்பான். அதுதான் அந்த இஆர்டோட எக்ஸ்பீரியன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொண்டு போயிட்டா. அதாவது இஆர்க்கு லெஜெண்டரி ரேட்டிங்ஸ் போட மாறிடுச்சு. இந்த இஆர்டி ஏற்கனவே பவர்ஃபுல்லானதுதான். ஆனா இப்ப லெஜெண்டரி ரேட்டிங் போன உடனே அதோட அட்டாக் பவர் இன்க்ரீஸ் ஆனது மட்டும் இல்லாம அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஹிடன் ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதோட சீல்டு பவர் அது எல்லாமே வெளில வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது லிட்டரலா இது ஃபெயிலியர் மாதிரியே மாறிடுச்சு. அதாவது ஃபெயிலியரை விட இன்னும் டியூரபிளா இருக்கக்கூடிய ஒரு ஸ்வாட். ஏன்னா இதோட மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மெட்டீரியல். அது மட்டும் இல்லாம இதுல எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்கில்லும் ஜென்ரேட் ஆயிருக்கும். நம்ம கிரிட்டுக்கு இது எல்லாமே நல்ல விஷயம் தான். இது எல்லாமே அந்த பிளாக்னால மட்டும் தான் நடந்திருக்கு. ஆனா இது மட்டும் கிடையாது, அந்த பிளாக்னால இன்னொரு ஒரு நல்ல விஷயமும் நடந்திருக்கும். அது என்ன அப்படின்னா இந்த பிளாக் ஒரு நொட்டோரியஸான பிளேயர்ல, அதனால இந்த மாதிரி இருக்க ஈவனான பிளேயர் செத்தாங்க அப்படின்னா அவங்க ஒரு முக்கியமான பொருளை டிராப் பண்ணிட்டு போவாங்க. அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு ஐட்டம் அந்த மாதிரி இவ்வளவு ஒரு ஐட்டமா டிராப் பண்ணிட்டு போயிருப்பா. நம்ம கிட்ட அது என்ன அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தா அது ஒரு ரிங். அது சாதாரண ரிங் கிடையாது, ரிங் ஆஃப் அப்சர்டிட்டி. இது லெஜெண்டரி ரேட்டிங்ல இருக்கிற ரிங். ஆக்சுவலி இந்த ரிங் என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஸ்கில்ல யூஸ் பண்றோம் அப்படின்னா அந்த ஸ்கில்ல யூஸ் பண்றதுக்கு தேவையான ரிசோர்சஸ் எல்லாம் இருக்கும்ல, மானாவா இருக்கட்டும் இல்ல மத்த விஷயங்களா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களோட கன்செப்ஷனை பிப்டி பர்சன்டா குறைச்சிரும். சோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிங் தான். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம நார்மலா இன்கேம் ஐட்டம் நம்ம வாங்குறோம் அப்படின்னா அதுவும் நிறைய காசு கொடுத்து வாங்குறோம்னா மினிமமா டுவெண்ட்டி பர்சன்ட் தான் பண்ண முடியும். ஆனா இந்த மாதிரி ஒரு சில இன்கேம் ஐட்டம்ஸ் மட்டும் தான் பிப்டி பர்சன்ட் கொடுக்கும். இதை நம்மளால காசு கொடுத்து கூட வாங்க முடியாது. இது எதுலாவது ஒரு கொஸ்டின்ல கிடைச்சாதான் உண்டு. அந்த மாதிரியான ஒரு சூப்பரான விஷயம் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம பிரகாம் இதை பார்த்த உடனே ஓஹோ இது அந்த பால் உருவாக்குனதா அப்படின்ற மாதிரி கேட்பான். உனக்கு அவனை தெரியுமா நம்ம கிட்ட கேட்கும் போது ஏன் நல்லாவே தெரியுமே, அவன் எப்பயுமே எட்டர்னல் செகண்ட் தான், அவன் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளு, நல்ல டேலண்டடான ஆளு தான். ஆனா அவன் பண்ண ஒரே ஒரு தப்பு, நான் பிறந்த எறாலே பிறந்தது, அதனாலதான் அவன் எப்பயுமே செகண்டா இருந்துட்டான் அப்படின்ற மாதிரி இந்த பிரகாம் சொல்லுவான். ஆக்சுவலா இந்த பிரகாமுக்கு அவனோட பெருமையை பேசலன்னா தூக்கமே வராது. அதனாலதான் இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கான். இப்ப இந்த ரிங் என்னதான் இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாலும், அந்த பால்ட் என்னதான் எதிர்ச்சியை அதை உருவாக்கி இருந்தாலும் இது உண்மையிலே ஒரு சூப்பரான ரிங். நம்ம கிரிட்டுக்கு இது கிடைச்சது உண்மையிலே நல்ல விஷயம் தான். ஏன்னா நம்ம கிரிட் அடுத்தடுத்து பேக்மோட ஸ்வாட் டான்ஸை யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த ரிங் அவனுக்கு ஒரு பக்காவான ஆப்ஜெக்டா இருக்கும். இப்ப பக்கத்துல இருந்து ஒரு பெரிய சத்தம் கேட்கும். அது கேட்ட உடனே நம்ம கிரிட்டுக்கு அதிர்ச்சி ஆயிரும். ஏன் அப்படின்னா அந்த ஒரு டைரக்ஷன்ல தான் நம்ம ரேகஸ் இருந்தா. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே ரேகஸ்க்கு ஹெல்ப் பண்றதுக்கு நம்ம கிட்ட நோய் அமைச்சு வச்சிருக்கான். ஆனா நோய் போய் ஹெல்ப் பண்ண முடியல. அந்த இடத்துல பிரச்சனை அப்படின்னா நம்ம கிரிட்லாம் போயாகணும் அப்படின்றதுனால நம்ம கிரிட் வேக வேகமா கிளம்பிடுவா. ஆனா அவனை போக விடாம ஒருத்தன் தடுக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவான். அவன் யார் அப்படின்னா ஒரு பாம்பு பக்ரி. இவனும் பிளட் கார்னிவல் கில்ட சேர்ந்தவன் தான். இவன் திடீர்னு எங்கிருந்தோ வந்து பாம்பு பாம்பை தூக்கி போட்டுக்கிட்டே இருப்பான். நம்ம கிரிட் ஐயோ இவன்ட்டெல்லாம் நேரம் இல்லையே என்னடா பண்றதுன்னு யோசிக்கும் போது டக்குன்னு இவனின் குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி டக்குன்னு வந்து அவன் அடிக்க ஆரம்பிச்சிருவான். நீங்க போங்க, நீங்க போய் ரேகஸை காப்பாத்துங்க, இவனை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவான். நம்ம கிரிட் உடனே அங்க இருந்து கிளம்பி போயிருவான். இப்ப அப்படியே படத்தை ஷிஃப்ட் பண்ணி நம்ம ரேகஸ் பக்கம் காமிச்சோம் அப்படின்னா நம்ம ரேகஸ் உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு அப்படின்ற மாதிரி ஓடிக்கிட்டு இருப்பான். ஏன் அப்படின்னா ஆக்சுவலா இந்த நோய் அவனை காப்பாத்த போச்சு. ஆனா இவன் நோயை கையில புடிச்சுக்கிட்டு அதை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக வேக வேகமா ஓடிக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா இவ்வளவு நேரம் அவன் அந்த ஒயிட் கூட தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான். ஆனா அந்த ஒயிட் திடீர்னு சண்டை போடுறதை நிப்பாட்டிட்டு அங்கேயே நின்றுவா. அது ஏன் அப்படின்றது அவனுக்கு புரியாது. இருந்தாலும் இந்த சான்ஸை யூஸ் பண்ணி தப்பிக்கணும்ன்றதுக்காக வேக வேகமா போவான். இன்னொரு பக்கம் அந்த ஒயிட் நின்னதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவளோட தங்கச்சியான அந்த பிளாக் இருக்கால, அவ செத்துட்டா அப்படின்றது அவளுக்கு தெரிஞ்சிடும். ஆக்சுவலா இந்த பிளாக் எந்த அளவுக்கு நொட்டோரியஸான அது அப்படின்றது இந்த ஒயிட்டுக்கும் தெரியும். ஏன்னா இவ தங்கச்சி தானே, இவ்வளவு மாதிரி தான் இருப்பா. அந்த காரணத்தினால இந்த பிளாக் இறந்து போனா அப்படின்னா அவளோட ஒரு முக்கியமான ஐட்டம் டிராப் பண்ணிடுவோம் அப்படின்றது இவளுக்கு தெரியும். சோ அப்படியே அவங்க தங்கச்சியும் கொன்னுட்டாங்கன்னா இவங்களை இனிமேல் சும்மா விடக்கூடாது, இந்த ஓவர் கேட் மெம்பர்ஸ் எல்லாரையும் கொல்லணும் அப்படின்றதுக்காக எல்லாரையும் கொன்றுங்க அப்படின்ற மாதிரி உத்தரவு போடுவா. இப்ப இவங்களும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்கும் போது அப்ப நம்ம ரேகஸ்க்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்றதுக்காக இன்னொரு பக்கத்துல இருந்து இந்த டோபனோட குரூப் இருக்குல்ல, அவனுங்க எல்லாரும் இங்க வந்துருவானுங்க. அப்ப அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ரேகஸ்க்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். ஏன் அப்படின்னா அவன் ஒரு வழியா நம்ம நோயை காப்பாத்த போறான்ல, நம்ம நோயை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக வேகமா நம்ம நோயை அந்த பக்கமா தூக்கி போட்டுருவான். அவங்க இருக்கிற டைரக்ஷன் பக்கம் தூக்கி போட்டுருவான். நம்ம நோயும் கேட்கும், ஹியூமன் என்னடா பண்ற அப்படின்னு. அப்பதான் நம்ம நோய் கவனிக்கும். நம்ம ரேகஸோட முதுகுக்கு பின்னாடி ஒரு பெரிய கோடு இருக்கும். ஆக்சுவலா ஒரு பெரிய அடியை வாங்கியிருக்கா. அந்த அடியோட தான் நம்ம நோயை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக அங்க இருந்து சண்டை போட்டு சண்டை போட்டு ஓடி வந்துகிட்டே இருக்கா. இப்ப நம்ம நோயை காப்பாத்த முடியுன்றதுனால இனிமேல் தனக்கு என்ன நான் பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு சண்டை போட்டு சாவோம் அப்படின்னு சொல்லி நம்ம ரேகஸ் முடிவு பண்ணுவான். அதுக்காக திருப்பி சண்டை போடுறதுக்காக போவான். அதுலயே முக்கியமா அந்த ஒயிட் அடிக்கணும்ன்றதுக்காக போவான். இப்ப அந்த ஒயிட் அவங்க தங்கச்சி செத்து போன காரணத்தினால ரொம்ப கோவமா இருப்பா. அதனால எல்லாரையும் பாக்குறவங்க எல்லாரையும் கொல்லணும்ன்றதுனால நம்ம ரேகஸ் அசால்ட்டா அவனோட காலை புடிச்சு திருப்பி கீழே போட்டு அடிச்சு அவனை மொத்தமா காலி பண்ணணும் ட்ரை பண்ணுவா. இப்ப மத்தவங்க எல்லாரும் யோசிக்காங்க, ஐயோ ரேகஸ்க்கு என்ன ஆக போகுது, ரேகஸ் எப்படி காப்பாத்துறது அப்படின்னு. டக்குன்னு நம்மாலு சீலிமோவை யூஸ் பண்ணி அங்கிருந்து வேகமா வருவான். வேகமா வந்து இந்த ஒயிட்டை காலி பண்ணணுன்றதுக்காக வருவான். ஆனா அந்த ஒரு அட்டாக்ல இருந்து டாச் பண்றது மட்டும் இல்லாம அவனோட கையை அசால்ட்டா பிடிச்சிருவான். ஆக்சுவலா நம்ம கிரிட் ரொம்ப ரொம்ப வேகமா வந்திருக்கான். சோ இந்த ஒரு ஸ்பீட்ல கண்டிப்பா அந்த அட்டாக்கை டாச் பண்ணிருக்க முடியாது. ஆனா டாச் பண்ணது மட்டும் இல்லாம அவன் கையையும் கரெக்டா புடிச்சிட்டா. நம்ம கிரிட்டோட கையை புடிச்சு அவனையும் முடிச்சு கீழே தள்ளிடுவா. ஆக்சுவலா நம்ம கிரிட் இந்த அளவுக்கு வேகமா வந்து அட்டாக் பண்ணதை பார்த்த உடனே இவனால மட்டும்தான் என்னோட தங்கச்சியை கொல்ல முடியும் அப்படின்றது அந்த ஒயிட்டுக்கு புரிஞ்சிடும். அப்ப இவன் தான் என் தங்கச்சியை கொன்றிருக்கானா, இவனுக்கு அதுக்கு மேல ஒரு வழியை தரணும்ல, சாவுக்கும் மேல ஒரு வழி தரணும்ல, அந்த மாதிரி ஒரு வழியை தரணும்னு நினைப்பான். அது என்ன அப்படின்னா இவ கண்ணு முன்னாடியே இவனோட ஆளு, அதாவது ரேகஸை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுவா. இப்ப நம்ம கிரிட்டும் இங்க இருந்து தப்பிக்க முடியாது, அவனும் வேற மாட்டிக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம ரேகஸ் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கான். கண்டிப்பா நம்ம ரேகஸால அவங்கள சமாளிக்க முடியாது. சோ நம்ம ரேகஸ் செத்துற கூடாது, கண்டிப்பா இவனை காப்பாத்தணும் அப்படின்னா இதுக்கு நிறைய சப்போர்ட் வேணும்ல. அதுக்காக நம்ம கிரிட் சம்மன் நைட்ஸை யூஸ் பண்ணுவா. அதாவது அவனோட நைட்ஸ் எல்லாத்தையும் சம்மன் பண்ணுவா. ஃபர்ஸ்ட் டூங்க வேண்டர், அப்புறம் ஆஸ்மோஃபால் ஃபேக்கர், இவங்க நாலு பேர் வந்துருவாங்க. இப்ப இவங்க அந்த ரேகஸை காப்பாத்தி மத்தவங்க எல்லாரையும் சமாளிச்சிருவாங்க. ஆனா இந்த ஒயிட்டை சமாளிக்கிறதுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய ஆளை கூப்பிடணும்ல.
அந்த ஒரு முக்கியமான ஆளையும் நம்ம கிரிட் சமன் பண்ணிருப்பான். அந்த முக்கியமான ஆள் இந்த பேட்டில் ஃபீல்டுக்குள்ள என்ட்ரி கொடுத்த அடுத்த செகண்ட் இந்த ஒயிட்டோட நெத்தியில இருந்து ரத்தம் ஊத்த ஆரம்பிச்சிடும். இந்த ஒயிட்டுக்கு என்ன நடந்துச்சுனே புரியாது. என்னன்னா இது எப்படி ரத்தம் ஊத்துதுன்னு பார்த்தா கரெக்டா அந்த முக்கியமான ஆள் சொல்லுவா, என்ன லார்ட் எதுக்காக என்ன சமன் பண்ணீங்க, நான் ஒரு முக்கியமான பொட்டேட்டோ இப்பதான் அறுவடை பண்ணிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே கூப்பிட்டுட்டீங்களே, அதுவும் இல்லாம இப்ப என்னோட ஹேண்ட் ப்ளோ சம்பந்தமே இல்லாம யாரோ மூஞ்சியில போய் பட்டுருச்சு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவா. யாருன்னு பார்த்தா நம்ம பியாரோ. கரெக்டா நம்ம பியாரோ தான் சமன் பண்ணிருப்பான். இவன் கண்டிப்பா அந்த ஒயிட் ஈஸியா சமாளிச்சிருவான். ஏன்னா நம்ம பியாரோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆளு. நார்மலா நம்ம பியாரோ அவனோட அந்த ஹேண்ட் ப்ளோ வச்சு ஒரே ஒரு அடி அடிச்சார் அப்படின்னா அதுக்கே முக்காவாசி பேர் செத்துருவாங்க. ஆனா இவன் செத்துருக்க மாட்டான். ஏன் அப்படின்னா இவன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆளு. ஆனா இவனுக்கே இந்த அடி எப்படி இருந்து வந்து பட்டுச்சுனே தெரியாது. திருப்பி நம்ம பியாரோ மேல கோவப்பட்டு உடனே அவன் பியாரோ அடிக்கணும் அப்படின்றதுக்காக வருவா. யாரா நீ அப்படின்ற மாதிரி கேட்பா. நம்ம பியாரோ உடனே உன்னோட அட்டாக் அசால்ட்டா டச் பண்ணது மட்டும் இல்லாம நான் தானே, நான் ஒரு ஃபார்மர், நான் டியூ கிரேடு கீழ வேலை பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மறுபடியும் மண்டை மேலே அடிப்பான். அடிச்ச இடத்துல அடிப்பான், பட்ட இடத்துல படு கெட்ட குடியே கெடுன்ற மாதிரி அதே இடத்துல திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே இருப்பான். அடிச்சது மட்டும் இல்லாம நம்ம பியாரோ மறுபடியும் அவள்கிட்டயும் வேற சொல்லுவான், உன்னோட ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கு, பேசாம நீ என்ன ஃபார்மிங்க்கு வந்துரு, ஃபார்மிங் இது பக்காவா இருக்கும் அப்படின்னு. ஐயோ சண்டை போறதுக்கு ஃபார்மிங்க்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டா அதெல்லாம் சம்மந்தம் இருக்கு, நான் சம்மந்தப்படுத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம பியாரோ சொல்லுவாரு. நம்ம பியாரோக்கு எல்லாரையும் ஃபார்மரா மாத்தணும், அதுதான் அவரோட குறிக்கோள். இப்ப நம்ம பியாரோ அசால்ட்டா சமாளிச்சுக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் இந்த பிளாக் கார்னிவல் கில்டு எல்லாத்தையும் இன்னொரு பக்கம் அவனுங்க பந்தாடிக்கிட்டு இருப்பானுங்க. யார் யார் அப்படின்னா நம்ம ஆஸ்குஃபல் ஃபேக்கர்லாம் இருக்காங்கல்ல, அதுலயே முக்கியமா நம்ம ஆஸ்குஃபல் அந்த பக்கம் யாரையும் வரவிட மாட்டான், எல்லாருமே அசால்ட்டா பந்தாடிக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த ஒயிட்டுக்கும் புரிஞ்சிரும் இனிமேல் இந்த சுச்சுவேஷனை மாத்த முடியாது அப்படின்னு. ஏன்னா அவங்க கொஞ்சம் பேர் வந்ததுக்கே அவங்க மொத்தமா அந்த சுச்சுவேஷனே மாத்திட்டானுங்க. இனிமேல் இவங்க எப்பயாவது இருந்து ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம கிரிட்டையாவது அட்லீஸ்ட் காலி பண்ணணும். சோ நம்ம கிரிட்டை மட்டுமாவது காலி பண்ணணும் அப்படின்றதுக்காக பக்கத்துல போகணும் ட்ரை பண்ணுவா. ஆனா நம்ம பியாரோ போக விட்டுருவாரா? நம்ம பியாரோ கரெக்டா பின்னாடி இருந்து வந்து மறுபடியும் அடிச்சிருவாரு. இப்ப நம்ம பியாரோ சமாளிக்கணும்ன்றதுக்காக டக்குனு வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணுவா. இது அவரோட ஒரு முக்கியமான ஸ்கில். ஆக்சுவலா இந்த ஒரு ஸ்கில் ஆக்டிவேட் பண்ண உடனே அவளால அட்டாக்க நியூட்ரலைஸ் பண்ண முடியாது மட்டும் இல்லாம அவளால ஒரு பத்து மீட்டர் மேல ஜம்ப் பண்ணி போயிட முடியும். சோ இதை யூஸ் பண்ணி நம்ம பியாரோ கிட்ட இருந்து தப்பிச்சிருவா. இப்ப அந்த ஒரு ஹைட்ல இருந்து நம்ம கிரிட்ட மொத்தமா நசுக்கி கொண்டு ட்ரை பண்ணுவா. அங்கிருந்து வேகமா வருவா. ஆனா நம்ம கிரிட் அசாட்டாவை வரத பார்த்த உடனே உடனே ஃபிளைங் யூஸ் பண்ணி எங்க இருந்து தப்பிச்சிருவான். தப்பிச்சது மட்டும் இல்லாம இப்ப அவன் மேல மேஜிக் மிசைல யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஆக்சுவலா நம்ம கிரிட்டால நார்மலா நாலு மேஜிக் மிசைல தான் ஃபயர் பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு மானாதான் அவன் கிட்ட இருக்கும் ஒரே நேரத்துல. ஆனா இப்ப எட்டு மேஜிக் மிசைல ஃபயர் பண்ணுவான். அதுக்கான ஒரு முக்கியமான காரணம் அவ தங்கச்சி கிட்ட இருந்து ஒரு ரிங் எடுத்தால அந்த ஒரு ரிங் ஆஃப் அப்சர்விட்டி அதை யூஸ் பண்ணியே எக்ஸ்ட்ராவா ஃபயர் பண்ணுவான். அதே அவங்க அக்கா கறி மேலேயே ஃபயர் பண்ணுவான். நம்ம கிரிட் இவளையும் காலி பண்ணிட்டு இவனோட ஐட்டம்ஸை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் மூஞ்சி முன்னாடியே சொல்லுவான். அதை கேட்ட உடனே அவனுக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கும். இவனை எப்படியாவது காலி பண்ணியே ஆகணும் அப்படின்றதுக்காக டக்குனு ஒரு புது ஸ்கில்லை யூஸ் பண்ணுவா. இதுக்கு முன்னாடி அந்த ஸ்கில்ல யாருக்கு எதிராக யூஸ் பண்ணது இல்லையா, இப்பதான் முத முறையா யூஸ் பண்றாளா. இந்த ஒரு ஸ்கில்லோட பேரு ஃபேட் பர்ன். அவளோட மொத்த வெயிட் இருக்குல்ல அது எல்லாத்தையும் மொத்தமா குறைச்சு இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னும் ஒல்லியா மாறி ரொம்ப மேல ஜம்ப் பண்ணி போய் நம்ம கிட்ட மொத்தமா காலி பண்ணணும்னு ட்ரை பண்ணுவா. அங்க இருந்து ஒரு கிக்கு, அந்த ஒரு கிக்க கொடுத்தா நம்ம கிரிட் ரெண்டா பாதியா பொளந்துருவான் அப்படின்னு ட்ரை பண்ணுவா. ஆனா அந்த கிக்க கொடுத்தாதானே அவன் பொழப்பான். அவளை பொழக்கணும்ன்றதுக்காக அவளுக்கும் மேல நம்ம பேரோ ஜம்ப் பண்ணி போய் அங்கிருந்து மொத்தமா அடிச்சிருவாரு. அதுவும் ஃபேட்டட் டு பெரிஷ யூஸ் பண்ணுவாரு. அந்த ஒரு ஸ்கில்ல யூஸ் பண்ணாலே கண்டிப்பா எல்லாரும் செத்துருவாங்க. அதனால இவளும் செத்து போயிருவா. இப்ப முக்கியமான தலையை காலி பண்ணியாச்சா, மிச்சம் இருக்கிற எல்லாமே பொட்டு போடுச்சு. அது எல்லாத்தையும் காலி பண்றது அவ்வளவு பெரிய விஷயமே கிடையாது. அது மட்டும் இல்லாம இவங்களும் ஈவனான பிளேயர்ஸ் தான். இவங்களை காலி பண்ணா எக்கச்சக்க ஐட்டம்ஸ் கிடைக்கும்ல, நம்ம கிரிட்டுக்கு தங்க வேட்டை தான். அத்தனை பேரையும் காலி பண்ணி எல்லா ஐட்டம்ஸையும் சுருட்டு மேடம் அப்படின்ற மாதிரி நம்ம கிரிட் உத்தரவு போட்டுருவா. இப்ப எல்லாரையும் காலி பண்ணிக்கிட்டு இருக்கும் போது இன்னொரு பக்கம் இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து இன்னொரு ரெண்டு பேர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பானுங்க. இவங்க யார் அப்படின்னா ஒருத்தன் பேரு நாக்ஸ், இன்னொருத்தன் பேரு ஸ்காட். ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேருமே இந்த காட் ஆஃப் ஆர் ஏர்ஸ்னு அப்படின்னு ஒருத்தர் இருந்தால அந்த ஒரு பிளேயர், அந்த ஒரு பிளேயருக்கு கீழே வேலை பாக்குறவனுங்க.
இவனுங்க ரெண்டு பேரும் எதுக்காக வந்திருப்பானுங்க அப்படின்னா இந்த காட் ஆஃப் ஆர் ஏர்ஸ் இருக்கால, இவனுக்குமே ஒரு பெரிய கிங்டம் உருவாக்கணும்னு ஆசை. சோ அதை உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய சப்போர்ட் வேணும்ல. அதே அதனால இந்த சைலண்ட் கிங்டம்ல என்ன பிரச்சனை நடக்குது, அதை எப்படி நம்ம சரி பண்ண முடியும், நம்மளால எதுவும் பண்ண முடியுமா, நம்மளால அதை கண்ட்ரோல் பண்ண முடியுமா, இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி ஆளுங்களை அமைச்சு வச்சிருக்கா. ஆனா இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்த உடனே இங்க ஓவர் கேட் கில்டு வந்துருச்சா, சோ இனிமேல் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது, காப்பாத்துற மக்கள் எல்லாரும் அங்கேயே விட்டுட்டு இங்க இருந்து கேமரா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவானுங்க. இருந்தாலும் இவனுங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். அது என்ன அப்படின்னா என்னதான் இந்த சைலண்ட் கிங்டம் மொத்தமா இந்த ஓவர் கேட் கில்லு புடிச்சிட்டாலும் கூட அதுக்கப்புறம் இந்த ஓவர் கேட் கில்லு கூட சண்டை போட்டு நம்ம சைலண்ட் கிங்டம் எடுத்துக்கலாம், ஏன்னா நம்மள்ட்ட அந்த அளவுக்கு பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிப்பானுங்க. அதுக்கான ஒரு முக்கியமான காரணம் அந்த காட் ஆஃப் ஆர் ஏர்ஸ். அவன் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயரா. சோ அவ இருக்கிற வரைக்கும் யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது, ஏன் நம்ம கிரிட்டால கூட ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி யோசிப்பானுங்க. இப்ப இவனுங்க போனதுக்கு அப்புறம் இன்னொரு பக்கம் இந்த பேண்டர் ஜிஷிகா இவங்க ரெண்டு பேரும் தன்னந்தனியா மாட்டிக்கிடுவாங்க. இவங்க ரெண்டு பீஸையும் காலி பண்ணுன்றதுக்காக அந்த எக்கச்சக்க பீஸ் வரும். அதுவும் நாலா பக்கம் இருந்து சண்டை போடுறதுக்காக வருவானுங்க. என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும் போது கரெக்டா இவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக நம்ம ஜென்டோஸ் லாயலா இவங்க ரெண்டு பேரும் வந்துருவாங்க. சோ இவங்க ரெண்டு பேரும் மேஜிக் அட்டாக் யூஸ் பண்ணி இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கிரிட் இருக்கால அவனோட அட்டாக்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி அந்த ஓரத்துல இருக்கக்கூடிய ஆளுங்க எல்லாரையும் காலி பண்ணிடுவான். அதாவது தப்பிச்சு ஓட்டானுங்கல்ல அவங்க எல்லாரையும் காலி பண்ணிடுவான். ஆக்சுவலா நம்ம கிட்ட அவனுங்களை அப்படியே போக விட்டுருக்கலாம், இருந்தாலும் அவனுங்கள்ட்ட அந்த ஐட்டம்ஸ் வேணும்ல, அதுக்காக தான் அவனுங்களை காலி பண்ணுவான். இப்ப இவன் இந்த மாதிரி காலி பண்றது எல்லாத்தையும் இந்த டாமாவும் பாத்துருவான். ஆக்சுவலா இந்த பிளட் கார்னிவல் கில்டு வந்ததுனால தான் இந்த டாமாவும் கூட வந்திருப்பான். ஆனா நம்ம கிரிட்ட பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப கோவம் வரும். ஏற்கனவே இன்டர்நேஷனல் காம்படிஷன்ல நம்ம கிரிட் கிட்ட அவமானப்பட்டிருப்பான்ல, அது ரொம்ப கேவலமா தோத்து போனால. சோ அதுக்கு பழி வாங்கணுன்றதுக்காக நம்ம கிரிட் பார்க்காத நேரத்துல பின்னாடி இருந்து அட்டாக் பண்ணி எல்லாம் ட்ரை பண்ணுவான். ஆனா அவன் கிரிட் பக்கத்துல போன அடுத்த செகண்ட் செத்து போயிருவான். என்னது செத்து போயிட்டேனா அப்படின்ற மாதிரி யோசிப்பான். ஆக்சுவலா அவன் அடிச்சது நம்ம கிரிட் கிடையாது. நம்ம கிரிட் அந்த ஐட்டம்ஸை பார்த்துட்டு அதுல இருந்து மறைஞ்சுக்கிட்டு இருப்பான். ஆனா அவனை உண்மையிலேயே அடிச்சது நம்ம ஃபேக்கர். நம்ம ஃபேக்கர் அசாசனுக்கே அசாசன் ஆயிருப்பான். நம்ம ஃபேக் வந்து அசால்ட்டா காலி பண்ணிருப்பான். இப்ப இன்னொரு பக்கம் கரெக்டா நம்ம எஃபிமினா இருக்கால கிரிட் இப்ப ஓரளவு சப்போர்ட் வந்துருச்சு, மிச்சம் எல்லாத்தையும் இவங்க பாத்துக்கிடுவாங்க, நம்ம போய் அந்த வாட்டர் கிளான் கிங்க மீட் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவா. அதுவும் இல்லாம அந்த இடத்துல லாவல் வேற வந்துருவானா, சரி வா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா இந்த வாட்டர் கிளான் கிங் வெறும் மூணு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் தான் வெளில வருவானா. சோ அவனை இப்ப பார்க்காம விட்டாங்கன்னா இவங்க அடுத்த ஒரு மூணு நாள் வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கும். அதனாலதான் சீக்கிரமா போய் பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. நம்ம லாவலும் கேப்பா இங்க இருக்கிறவங்க எல்லாரும் விட்டுட்டு போகணுமா அப்படின்னு. ஆனா நம்ம கிரிட் கண்டிப்பா போய் ஆகணும்னு சொல்லி யோசிப்பா. ஏன் அப்படின்னா இந்த சைலண்ட் கிங்டம் இவங்க கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அந்த வாட்டர் கிளான் கிங்கோட ஹெல்ப் தேவை. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரெண்டு முக்கியமான ஆள் இங்கதான் இருக்காங்க. ஒன்னு ஆஸ்மஃபல், இன்னொன்னு பியானோ. அதுல முக்கியமா நம்ம ஆஸ்மஃபல் இது வரைக்கும் வெளில சண்டை போட்டதே இல்ல. அவன் சண்டை போட ஆரம்பிச்ச உடனே மத்தவங்க எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கும். சோ அவனும் பியானோவும் இருக்கிற வரைக்கும் இங்க இருக்கிறவங்க யாரையும் ஒண்ணுமே பண்ண முடியாது, அவங்க எல்லாத்தையுமே பாத்துக்கிடுவாங்க. இந்த வாட்டர் கிளான் கிங் மேக்ஸாமுக்கு மொத்தம் மூன்று பிள்ளைகள், அவன், நுவாங், புலாங். இல்ல இந்த நுவாங்கன்னு இருக்கால அவன் ரொம்ப ரொம்ப சோம்பேறியான ஆளு, பெருசா வெளியே வரமாட்டானா. அதனாலதான் இந்த மக்களை காப்பாத்துறதுக்கு அவன் சண்டை போட கூட வரல. மிச்சம் இருக்கிற ரெண்டு பேர் சண்டை போடுறத நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். அதுலயே முக்கியமா இந்த மேக்ஸாங் இருக்கார்ல, இவர் உண்மையிலே நல்ல ஆளுதான். ஆனா அவரோட அந்த பொண்ணு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாளாம். அந்த பொண்ணோட பேரு ஓவாங்க. எல்லாருமே ஓங்கு ஓங்குன்னு வராங்க. ஆக்சுவலா அந்த பொண்ணு இறந்து போன காரணத்தினால அவர் ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாகி அதனாலே அந்த உள்ள அந்த கேசலுக்குள்ளே இருந்துட்டாரா. அவர் பெருசா வெளியே வரமாட்டாரா, வெறும் மூணு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் தான் வெளில வருவாரா. ஆக்சுவலா மத்த சுச்சுவேஷன்ல வரலன்னா பரவாயில்ல, ஆனா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்துதானே ஆகணும். ஆனா இப்ப கூட வராம உள்ளே இருக்கிறது சரியா அப்படின்னு சொல்லி நம்ம லாவல் கேப்பா. ஆனா நம்ம இஃபிமினா என்ன சொல்லுவா அப்படின்னா ஆக்சுவலா இந்த வாட்டர் கிளான் கிங்டம் இருக்குல்ல, இந்த சைரன் கிங்டம், இவனுங்க ஹியூமன் இன்டராக்ஷனே இல்லாம இவங்க தனியா வாழ்றவனுங்க. இவனுங்களுக்கு அவங்களோட ஃபேமிலி தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இவங்களுக்கு பெருசா வெளில இன்டராக்ஷன் எல்லாம் கிடையாது. சோ அப்படி அவங்க ஃபேமிலியை பாக்குறாங்க அப்படின்னா அந்த ஃபேமிலி தான் ரொம்ப முக்கியம்னு நினைப்பானுங்க. அதனால மட்டும்தான் அவங்க ஃபேமிலியில ஒரு ஆளு, அதாவது அவங்க பொண்ணே செத்து போயிட்டான்னு தெரிஞ்ச உடனே இந்த மேக்ஸ் அவங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாகி உள்ளே இருந்துட்டாரு. அதனாலதான் இந்த மக்கள் பெருசா அதை கண்டுக்கவே இல்ல. அவர் பொண்ணுக்காக தானே வருத்தப்படுறாரு அப்படின்ற மாதிரி விட்டுட்டாங்க. ஆனா என்ன காரணம் சொன்னாலும் நம்ம லாவல் அதை ஏத்துக்க மாட்டான். ஏன் அப்படின்னா ஒரு ராஜ்யம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு அந்த ராஜா தான் வேலை செய்யணும். அந்த ராஜாவே வெளில எதுக்கும் வரல அப்படின்னா அந்த ராஜ்யம் ஒண்ணுமே இல்லாம போயிடும். சோ அந்த ஒரு காரணத்தினால இந்த சைரன் கிங்டமே உங்க கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல ராஜா வேணும், ஒரு நல்ல திறமையான ராஜா ஒண்ணு வேணும். இவர் ஒருவேளை இவரை பேசி மாத்த ட்ரை பண்ணுவோம், இவர் ஒருவேளை மாற மாட்டேன், இவர் மாத்திக்க மாட்டேன்னு சொன்னார் அப்படின்னா இவரையே மாத்திடுவோம், சைரனுக்கு ஒரு புது ராஜாவை போடுவோம் அப்படின்ற மாதிரி யோசிப்பான். இந்த சைரனோட முப்பத்தஞ்சாவது ராஜா தான் இந்த மேக்ஸாங். இந்த மேக்ஸாங் தான் பெரிய பையன், அதாவது அவங்க குடும்பத்திலே ஃபர்ஸ்ட் பையன். அந்த ஒரு காரணத்தினால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இவருக்கு இந்த பதவி கிடைச்சிருச்சு. அதனாலே என்னமோ தெரியல, இந்த பதவியோட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னென்ன அப்படின்றது அவருக்கு தெரியாம போயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். ஆக்சுவலா இவர் இவங்க எல்லாரையும் பார்த்த உடனே இவங்க எல்லாரும் சுச்சுவேஷனை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. பண்ண உடனே ஓஹோ அப்படியா, நீங்க தான் ஹெல்ப் பண்ணீங்களா, சரி உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, மத்தவங்க என்னோட அந்த ஆளுங்க எல்லாரும் ரிவார்ட்ஸ் கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. பெருசா எமோஷன்ஸே காட்ட மாட்டாரு. இவர் இந்த மாதிரி ஒரு பதில் சொன்ன உடனே என்னடா பண்றது அப்படின்ற மாதிரி தான் நம்ம லாவல் யோசிச்சுக்கிட்டு இருப்பா. ஆனா நம்ம கிரிட் பாத்துட்டு சும்மா இருக்க மாட்டான். அவனுக்கு ரொம்ப கோவம் வந்துரும். ஏன்னா இந்த மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறப்ப கூட இந்த ஆள் இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னா இவர் இப்படியே சும்மா விட்டுட்டு போக முடியுமா? நம்ம கிரிட் உடனே அந்த ஆளை பார்த்து சொல்லுவா, யோ ஒழுங்கு மரியாதை அங்க இருந்து கீழே இறங்கி வர வந்து என் கால்ல விழுந்து சொல்ற, நான் உன்னை காப்பாத்துனதுக்கு நன்றி அப்படின்னு. அப்படி சொன்னா மட்டும்தான் அதை ஏத்துக்கிறேன் அப்படின்னு. உடனே நம்ம லாவலுக்கே ஒண்ணுமே புரியாது. ஏங்க ஏன் ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க, ஏன் இவ்வளவு ரூடா பேசுறீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்லும் போது, இல்ல இல்ல நானும் ஆரம்பத்துல அமைதியா இருக்கலாம் தான் நினைச்சேன், ஆனா அந்த ஆளோட கண்ணை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சிருச்சு அந்த ஆள் எதுக்கும் சரிப்பட்டு வரமாட்டாரு, இதுக்கு மேல என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது, சைரனுக்கு ஒரு நல்ல ராஜா வேணும், இந்த சைரனை நானே பாத்துக்கிறேன், கண்டிப்பா இந்த சைரன் என்னோட கண்ட்ரோல் கீழ வரணும், உன்னால இதை ஏத்துக்க முடியும்னா அங்க இரு, அப்படி இல்ல மொத்த இடத்தையும் நான் அழிச்சிட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லுவா. உனக்கும் இந்த கடலை பார்த்த உடனே பேரசா வந்துருச்சா, இந்த கடலை ஆளணும்னு நினைக்கிறியா, இந்த கடல் எனக்கு சொந்தம், இந்த கடல்ல இருக்கிற மக்களும் சரி, இந்த கடல்ல இருக்கிற எல்லாமும் சரி, அது எனக்கு கீழே தான் வரும், நான் யாருக்கும் கீழே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த மேக்ஸ் அவங்க ரொம்ப கோவமா சொல்லுவாரு. இப்ப இந்த மேக்ஸ் தன்னோட பவரை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அதாவது அந்த கோவத்தினால அந்த பவரை ரிலீஸ் பண்ணுவாரு. ஆனா அந்த பவரை ரொம்ப ரொம்ப அதிகப்படியான டீபப்ஸ கொடுக்கும். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் தான் இந்த மேக்ஸ் சாங். இப்ப இந்த மேக்ஸ் சாங்கோட பவர் பட்ட உடனே இவங்க எல்லாருக்கும் நிறைய டிபஃப் வரும். ஆனா நம்ம கிரிட்டி நம்ம ரெசிஸ்ட் பண்ணிடுவான். ஆனா இஃபிமிரா லாவல் இவங்க ரெண்டு பேரா ரெசிஸ்ட் பண்ண முடியாது, அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்ப நம்ம இஃபிமிரா டக்குனு எர்த் மேஜிக்கை யூஸ் பண்ணி எப்படி அந்த அட்டாக்க சமாளிச்சிருவா. ஆக்சுவலா இன்னொரு நேரத்துல இவங்களுக்கு ஒரு முக்கியமான கொஸ்டின் வரும். அது என்ன அப்படின்னா இந்த வாட்டர் கிளான் கிங்குக்கான ஹிடன் கொஸ்டின். ஆக்சுவலா இந்த வாட்டர் கிளான் கிங் மூணு வருஷமா அவங்க பொண்ணு இறந்த சோகத்தினால எதையுமே பண்ணாம இருந்தால இப்ப முத முறையா நம்ம கிரிட் பேசினதுனால அவ கோவப்பட்டு அவனாவே வெளில இருந்து வந்து வெளில எந்திரிச்சு வந்திருக்கான். அதாவது இவங்க கூட சண்டை போடணுன்றதுக்காக வந்திருக்கான். இப்ப இவன் இது வரைக்கும் தோத்ததே கிடையாதா, இவனை மட்டும் இவங்க தோக்கடிச்சாங்க அப்படின்னா அவனுக்கு எல்லாமே புரிய வந்துருமா. சோ அவனுக்கு எல்லாத்தையும் புரிய வைக்கணும் அப்படின்றதுதான் இந்த ஒரு கொஸ்டின். இந்த கொஸ்டின் மட்டும் இவங்க கிளியர் பண்ணாங்க அப்படின்னா அவனோட சுயநினைவுக்கு வந்துருவானா அந்த மேக்ஸ் சாங். அது மட்டும் இல்லாம இந்த சைரன் கிங்டமோட சப்போர்ட்டையும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனா நம்ம வீட்டுக்கு சை இந்த சைரன் கிங்டமோட சப்போர்ட்டை கிடைக்கிறதுக்காக இவன் கூட சண்டை போடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா இவன் கூட சண்டை போடுறது அவ்வளவு ஒரு ஈஸியான காரியம் கிடையாது.
ஏன் அப்படின்னா என்னதான் நம்ம கிரிட் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் இவன் சாதாரண நேம்டு என்பிசி கிடையாது, ஒரு பெரிய கிங்டமே ஆல்ரெடி நேம்டு என்பிசி. சோ இவனை நம்ம கிரிட்டால மட்டும் தனியா சமாளிக்கவே முடியாது. கண்டிப்பா இவனை சமாளிக்கணும்னா அதுக்கு நம்ம பியாரோ ஆஸ்பஃபல் வந்தே ஆகணும். ஆனா இன்னொரு ஒரு பிரச்சனை இருக்கு. வெளில இருக்கக்கூடிய அந்த பிளட் கார்னிவல் கில்ட மத்தவங்க எல்லாரும் சமாளிக்கணும்னா அது கஷ்டம். அதுக்கு நம்ம பியாரோ ஆஸ்பஃபுல்லும் அங்கே இருந்தாகணும். சோ அவங்களுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னா அப்ப வெளில இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை. ஒருவேளை இவங்களை கூப்பிடல அப்படின்னா இவங்களுக்கு பிரச்சனை. என்னடா பண்றது அப்படின்ற மாதிரி நம்ம லோவல் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ உடனே நம்ம கிரிட் சொல்லுவான், அந்த ஆள் மாதிரி இல்லாம நான் என்னோட வார்த்தை எல்லாத்துக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். அதனால பியாரோ ஆஸ்பஃபல் அங்கேயே இருக்கட்டும், நான் தானே இந்த ஆளை கோவப்படுத்தினேன், அதனால நானே சண்டை போட்டு இந்த ஆளை காலி பண்றேன் அப்படின்னு சொல்லுவான். இது கேட்ட உடனே அதால கோவம் வந்து உன்னால என்ன என்ன பண்ணிட முடியும் அப்படின்ற மாதிரி டக்கு நம்ம கிரிட் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. ஆக்சுவலா நம்ம கிரிட் அந்த அட்டாக் எல்லாத்தையும் பிளாக் பண்ணுவா. அவன் ஆர்மர் வச்சு பிளாக் பண்ணாலுமே அப்பயுமே கூட அதிகப்படியான டேமேஜ் போகும். இப்ப அந்த நேரத்துல நம்ம கிரிட்டுக்கு சப்போர்ட் பண்ணுன்றதுக்காக இந்த வாட்டர் கிளான் கிங்க அதே இடத்துல புடிச்சு வைக்கணும் நம்ம லாவல் ஃபெமினா ரெண்டு பேரும் ட்ரை பண்ணுவாங்க. கரெக்டா இந்த ஆள் அதே இடத்துல இருக்கும்போது கரெக்டா நம்ம grid kill magic missile pinnacle kill இது மூணுத்தையும் மாத்தி மாத்தி யூஸ் பண்ணுவா. அது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி கூட அப்பயும் கூட இந்த ஆளு எதுவுமே ஆகாத மாதிரி அப்படியே தூசி தட்டின மாதிரி தட்டி விட்டுட்டு திருப்பி உங்க கூட சண்டை போடுறதுக்கு வந்துருவா. ஆக்சுவலா இவனோட ஹெல்த் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. சோ இவனோட ஹெல்த் நைன்டி பர்சன்ட் கீழே கொண்டு போனா மட்டும்தான் இந்த ஒரு கொஸ்டின் இவங்களால சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ண முடியும். ஆனா இவனோட ஹெல்த் ரொம்ப அதிகமா இருக்கு, அதனால இவனை தோக்கடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்ப நம்ம கிரிட்டுக்கு கண்டிப்பா சப்போர்ட் தேவை. ஏன்னா தனியா சமாளிக்க முடியாது நம்ம கிரிட்டுக்கு தெரிஞ்சிருச்சு. சோ அதுக்காக நோய் ராணி ரெண்டு பேரையும் சமன் பண்ணிடுவா. அதோட சேர்த்து ஜூடை சமன் பண்ணுவா. ஜூடை சமன் பண்ண உடனே நம்ம எல்லாம் ஒரு டவுட் வரும், ஜூடை எதுக்காக சமன் பண்றீங்க, அவர் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆள் கிடையாது அப்படின்னு. ஆக்சுவலா நம்ம கிரிட்டு சப்போர்ட்டுக்கு எல்லாரையும் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பா. ஆனா அதுல ஒரு முக்கியமான ஆளை கூப்பிட போறோம். அது யார் அப்படின்னா நம்ம பியாரோ எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி இன்னொரு ஒரு ஸ்ட்ராங்கான ஆளை தான் இப்ப நம்ம கிரிட்டு சமன் பண்ண போறோம். த டீமன், அதுதான் இஆர்உட்டு. இஆர்உட்டே மொத்தமா சம்மன் பண்ணுவா. இப்ப இஆர்உட்ல புதுசா ஒரு ஸ்கில் வந்திருக்கு அப்படின்னு நான் சொன்னேன்ல, அந்த ஒரு ஸ்கில் தான் இந்த சம்மன் டீமன். அதாவது இந்த இஆர்உட்டை சம்மன் பண்றதுக்கான ஸ்கில். இப்ப இந்த ஒரு ஸ்கில் தான் நம்ம கிரிட் யூஸ் பண்ணிருக்கா. இப்ப இந்த இஆர்உட் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான டீமன் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா இந்த இஆர்உட்டை வச்சு இந்த வாட்டர் கிளான் கிங்க தோக்கடிக்க முடியுமா இல்லையான்றது நமக்கு போக போக தான் தெரிய வரும். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல அது எல்லாத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கிடுவோம். ஆக்சுவலா ரெண்டே ரெண்டு சாப்டர் மட்டும் தான் பேசியிருக்கேன் மக்களே. ஏன் அப்படின்னா இப்ப நான் இந்த இடத்துல நிறைய எக்கோ இருக்கு. ஏன்னா நானும் என்னோட பேக் மட்டும் இந்த இடத்துல இருக்கும். அதனால ஃபுல்லா ரூம் ஃபுல்லா எக்கோ மட்டும் தான் இருக்கு. சோ இந்த எக்கோவை ரெடியூஸ் பண்றதுக்காக நாம ஃப்ரீயா இருக்கிற ஆன்லைன்ல இருக்கிற அந்த வெப்சைட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றோம் தான். ஆனா உங்களுக்கு ஏதாவது எக்கோக்கான சாஃப்ட்வேர், அதை ரிமூவ் பண்றதுக்கான சாஃப்ட்வேரோ இல்ல ஆப்போ தெரியும் அப்படின்னா மறக்காம கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் மினிமம் சண்டே அன்னைக்கு எங்கள்கிட்ட மைக் வந்துரும். புது மைக் ஆர்டர் போட்டுட்டோம். சோ அந்த மைக் வர வரைக்கும் நாங்க எக்கோஸை ரெடியூஸ் பண்ணி ஆகணும். அதுக்கு உங்களுக்கு ஏதாவது தெரியும் அப்படின்னா மறக்காம வந்து கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. புது மைக்கோட சேர்த்து பொருள்லாம் வந்துரும். சோ பொருள்லாம் வந்துருச்சு ஓரளவு அடைச்சிட்டோம் அப்படின்னா இந்த ரூம்ல பெருசா எக்கோ இருக்காது. சோ அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். எக்கோஸ்லாம் கொஞ்சம் இருக்கதா செய்யும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சோ இந்த எக்கோஸை ரெடியூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு ஏதாவது சாஃப்ட்வேர் எது தெரிஞ்சாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா தான் நம்மளாலே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வீடியோ போட முடியும். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் செரோரா காய்ஸ், அரிகத்தோ கோசைமஸ்.